மயிலோட வாழ்க்கையை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து மயிலோட வாழ்க்கையை மொத்தமாக நாசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் காரணமான இந்த பாக்கியத்தை தான் ஃபஸ்ட்டு ஜெயிலில் பிடிச்சி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அன்பு உறவுகளே, இங்கே நம்ம மீனா மேலே நம்ம பாண்டியன் பயங்கரமான ஒரு கோவத்தில் தான் இருக்கிறாங்க. உண்மை தெரிஞ்சு இதற்கான ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க அன்பு உறவுகளே. விவாகரத்து நோட்டீஸை பார்த்ததுமே மயிலுக்கு அவ்வளோதான், உசுரே போன மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப கதறி அழுகுறாங்க. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியாக வந்து பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம மயில் மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே பதறி போயிட்டு நம்ம பாக்கியம் வந்து நம்ம மயிலை வந்து எழுப்புறாங்க. அப்புறம் தண்ணியெல்லாம் வந்து குடிக்க வச்சு மயிலை வந்து உட்கார வச்சு நம்ம பாக்கியம் வந்து மயிலுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு மயில், விவாகரத்து நோட்டீஸ் மட்டும்தான் அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க, விவாகரத்துலாம் இன்னும் வாங்கலைல, அப்படிலாம் நான் அவங்கள சும்மா விட்டுற மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத மயில் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு மாணிக்கத்தை கூட்டிகிட்டு வாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வராங்க. ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனோட மொத்த குடும்பத்து மேலேயுமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என் பொண்ணுக்கு 86 பவுன் போட்டு நல்லா ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த வீட்டில் என் பொண்ணை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து என் பொண்ணை ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாங்க அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து இல்லாத பொல்லாத பழியை தூக்கி போட்டுறாங்க. மீனாவை தவிர மற்ற எல்லார் பேரையுமே வந்து எழுத சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம பாண்டியன், கதிர், அப்புறம் நம்ம சரவணன் வந்து இருக்கிறாங்க. அப்போது சரவணன் இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துக்கிட்டு, ஏனே கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்திருக்கலாம்ல, எதுக்காக இப்படி அவசரப்பட்டு நீ வந்து பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்காகடா பொறுமையாக இருக்கணும், தேவையே இல்லை, அவள் கூட என்னால் இனி வாழவே முடியாது, வெயிட் பண்ணி இருக்கனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, சீக்கிரமே இந்த பிரச்சனை முடியட்டும், அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா, சரிடா அனுப்பிச்சுட்டுட்டேல, கவலைப்படாமல் இரு, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நடந்த விஷயங்களை நினச்சி கோமதி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அரசி, ராஜி கோமதியை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே கோமதிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியலை. போயிட்டு என்னாச்சு, யாரை தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்கள் எல்லாருமே வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறோம், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படி நாங்கள் எதுவுமே பண்ணலையே, காரணத்தை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு மூத்த மருமக வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, அந்த பொண்ணை வந்து எல்லாருமே கொடுமை பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கோமதி அப்படியே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுறாங்க.
என்ன சொல்கிறீங்க, அப்படி அந்த பொண்ணை நாங்கள் எந்த ஒரு டார்ச்சருமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, அப்படி தான் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க உங்கள் மொத்த குடும்பத்து மேலேயும். வாங்க ஃபஸ்ட்டு எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக நம்ம ராஜி, கோமதி அப்புறம் அரிசியை வந்து போலீஸ்காரங்க வந்து இழுத்துட்டு போயிட்டு ஜீப்பில் ஏற்றுறாங்க. அப்பத்தா பார்த்துட்டு கோமதி கோமதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இன்னொரு பக்கம் Pandian stores கடைக்கே போயிட்டு இங்கே நம்ம பாண்டியன், சரவணன், கதிரை வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா செந்திலையுமே பார்த்திங்கன்னா போயிட்டு அவரோட ஆஃபீஸ்லேயே போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இங்கே வந்ததுமே செந்தில் இருந்துக்கிட்டு பாண்டியனை பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்காக தான் நான் சொன்னேன் முன்னாடியே உங்ககிட்ட, அவங்களுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா? எல்லாம் உங்கள் தப்பு தான். எங்கே நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கூட நீங்கள் வந்து பெருசாகவே எடுத்துக்கிறதில்ல, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் வைக்கிறதான் சட்டம் அப்படின்லாம் வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பயங்கரமாக கோவப்பட்டு பேசுகிறாரு. உடனே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு ஏன்டா செந்தில் இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன கனவாக கண்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நடக்கும்னு சொல்லிட்டு தானே நான் முன்கூட்டியே சொன்னேன், எல்லா பிரச்சனையும் நீங்களே தான் இழுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம். இப்போ பாருங்கள், எல்லா தப்பும் பண்ணிட்டு ரொம்பவே நல்லவங்க மாதிரி அவங்க எந்த தப்புமே பண்ணாத மாதிரி மொத்த பழியையும் நம்ம மேலே தூக்கி போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மாணிக்கம் அப்படியே தொட நடுங்கி போய் நிற்கிறாரு. பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாரு. ஏன் பாக்கியம் நீ இப்படிலாம் தேவையில்லாத வேலை பார்க்குற, இதெல்லாம் இப்போ அவசியமா, நம்ம மேலே தான் தப்பு, தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் தெரியுமா நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அடைச்சி வாயை மூடியா, அப்போனா நீ எதுவுமே செய்யாத, நான் வந்து கரெக்டாக தான் வந்து எல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். மயிலை வந்து வாழ வைக்கிறதுக்கு இதுதான் சரியான முடிவு. கண்டிப்பாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசி மயிலை வந்து அவங்களோடய அனுப்பிச்சி விட்ருவாங்க. கொஞ்சம் நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், பேசாமல் இரு, நீ பயப்படுறத அப்பட்டமாக தெரியுது, கொஞ்சம் நல்லா கெத்தாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட போ பாக்கியம், நீ வந்து தேவையில்லாத வேலை தான் பார்க்குற, இது மட்டும் மயிலுக்கு தெரிஞ்சால் மயிலுமே கண்டிப்பாக கோவம் தான் படுவா, அவள் வாழ்க்கையில் நீ பண்ணது போதாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோக்கியம் மாதிரி மாணிக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து இன்ஸ்பெக்டர் மேடம் வராங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் வந்ததுமே இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பத்துக்கும் பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. ஆல்ரெடி இவங்களுக்கு தெரியும் போல், நம்ம சரவணன் முன்னாடி லவ் பண்ண பொண்ணோட அக்கா தான் இப்போது இந்த இன்ஸ்பெக்டர் மேடம். பாண்டியன் குடும்பத்தை பார்த்ததுமே ரொம்பவே நக்கலாக வந்து பேசுகிறாங்க. என்ன எப்படி இருக்கிறீங்க, அன்னைக்கு என்னென்னமோ பேசுனீங்க, இப்போது எங்கே வந்து நிற்கிறீங்கன்னு பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு என்ன பேசுகிறதுனே தெரியலை, ரொம்பவே வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி அப்புறம் நம்ம கதிர்லாம் வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், அவங்க தேவையில்லாமல் எங்கள் மேலே வந்து பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் எதுவுமே பண்ணலை, அவங்க தான் நிறையா விஷயங்களில் பொய் சொல்லி வந்து கல்யாணத்தை நடத்தியிருக்கிறாங்க. எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்தது. அதனால் எங்கள் அண்ணன் வந்து அவங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வரையுமே அனுப்பிச்சி விட்ருக்குறான். அதனால தான் இப்போ இப்படிலாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பண்ணாத தப்பை எங்கள் மேலே வந்து பண்ணதாக வந்து பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வேகமாக பாக்கியம் ஓடோடி வராங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் காலிலே விழுகிறாங்க. மேடம் மேடம் அவங்க சொல்கிறத நம்பாதீங்க, இவங்க எல்லாருமே சரியான கொடுமைக்காரங்க. என் பொண்ணை அந்தளவுக்கு ரொம்பவே வந்து கொடுமை பண்ணிட்டாங்க. என் பொண்ணு இப்போ வாழவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறா. ஏன் காலையிலேயே வந்து அவள் வந்து தற்கொலை முயற்சி பண்ணிட்டா. அவளை வந்து நாங்கள் தான் பேசி செஞ்சு அவளை வந்து இப்போது உயிரோடு இருக்க வச்சுருக்குறோம். நீங்கள் தான் கண்டிப்பாக எதுனாலும் பண்ணணும். இவங்களை நீங்கள் சும்மாவே விடக்கூடாது. என் பொண்ணை இனி எந்த ஒரு டார்ச்சருமே பண்ண மாட்டோம், நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து என் பொண்ணை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். இல்லையா மொத்த குடும்பமும் இங்கே ஜெயிலில் கிடக்கணும் மேடம், அதுக்கு நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து பயங்கரமாக கத்துறாங்க. அப்படி இல்லைன்னா சத்தியமாக இந்த இடத்துலையே இங்கேயே நான் வந்து என்னோட உயிரை விட்டுருவேன். ரெடியாக இங்கே பாருங்கள், மண்ணெண்ணெய் கேன் கூட எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறேன், தீப்பெட்டியும் கையில் இருக்குது, பார்த்துக்கோங்க மேம், எனக்கு கண்டிப்பாக என் பொண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனாவும் விஷயம் தெரிஞ்சு பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. இங்கே மீனாவை பிடிச்சி செந்தில் இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. மீனா இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோ இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கள போயிட்டு பாவம் பார்த்து வீட்டுக்கு தேடி போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிற உன்னெல்லாம் என்னதான் சொல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கோமதி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு மீனா அவங்க வீட்டுக்கு நீ போனையா, எப்போ போன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம செந்தில் இருந்துக்கிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு தானே சொன்னேன், ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்க, மேலும் மேலும் தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனா இருந்துக்கிட்டு சொல்ல, பாக்கியம் இருந்துக்கிட்டு நாங்கள் எந்த தப்புமே பண்ணல, இந்த இருக்குதே உங்கள் குடும்பம் தாம்மா பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாங்க, உனக்கே தெரியும்ல, நீயாச்சும் சொல்லுமா, உன்னோட சாட்சி ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏங்க இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எங்கள் குடும்பத்தில் உங்கள் பொண்ணை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க, தேவையில்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பொய் புகார் கொடுக்கறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உன்னோட வாழ்க்கைக்காக நீ வந்து இப்படிலாம் பேசுறியம்மா, கொஞ்சமாச்சும் உண்மையை பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துக்கிட்டு உல்டாவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு செம்ம கடுப்பாகிறாங்க. அப்புறம் மீனாவும் பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்து, இங்கே பாருங்கள் மேடம், இவங்க அப்பட்டமான பொய், இவங்க சொல்கிறத வந்து நம்பவே நம்பாதீங்க, தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தை விட்டுருங்க, அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கெஞ்சுறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் இருந்துக்கிட்டு அப்படிலாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு விட்டுற முடியாதுமா, இவங்கக்கிட்ட ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்குது, இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க, உங்ககிட்டயும் வந்து அப்படி எதனாலும் இருந்துச்சுன்னா கொடுங்க, நாங்கள் வந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு ஆல்ரெடி Pandian stores குடும்பத்தை சுத்தமாக பிடிக்காதனால பார்த்தீங்கன்னா பாக்கியத்துக்கே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட வந்து சொல்லவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து லேடிஸை வந்து தனியாக நிற்க வச்சுட்டு இங்கே மொத்த பேரையுமே வந்து அடிக்கிறாங்க. வழியில் நம்ம சரவணன் கதிர்லாம் வந்து கத்துறாங்க. பாண்டியனுமே வந்து அடிக்க போகிறாங்க. இங்கே எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. கோமதியெல்லாம் வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துக்கிட்டு பிடிச்சிக்கிறாங்க கம்பை. இங்கே பாருங்கள், எங்களை எவ்வளோ வேணாலும் அடிங்க, ஆனால் எங்கள் அப்பாவை மட்டும் அடிக்கவே அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சரவணனுமே பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எந்த தப்புமே பண்ணலை, இங்கே பாருங்கள், என் தம்பிங்களையும் விட்டுருங்க, எங்கள் அப்பாவையும் விட்டுருங்க, என் மொத்த ஃபேமிலியுமே விட்டுருங்க, என்னை அடிச்சே கொல்லுங்க, நான் வந்து தாராளமாக வந்து ஏற்றுக்கிறேன், தான் எந்த தப்புமே பண்ணாத அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு தன்னோட பசங்களுக்காக வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், என் பிள்ளைங்க எந்த தப்புமே பண்ணலை, நான் தான் வந்து இந்த விஷயத்தில் தப்பு பண்ணது, சரியாக விசாரிக்காமல் என் பையனை வந்து ஒரு பாலங்கணத்தில் தள்ளிட்டேன், நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சது தான் நான் பெரிய தப்பு, என் பிள்ளை என்னால் தான் இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அடிங்க, என் பிள்ளைய விட்டுருங்க, என் குடும்பத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் கேட்க, இங்கே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழனி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி ஓடி வராரு ஸ்டேஷனுக்கு. இன்னொரு பக்கம் மீனா இருந்துக்கிட்டு அவங்க அப்பாவை வந்து ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. சீக்கிரமே வாங்கப்பா, எதுவுமே பண்ண முடியல, இங்கே பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்லி வர சொல்கிறாங்க. அடுத்து பழனியுமே வந்து பேசி பார்க்குறாங்க. பழனி வந்து இங்கே எல்லாருமே வந்து இப்படி ஒரு நிலமையில பார்த்துட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரையுமே இப்படி ஒரு நிலமையில பார்த்த பழனிக்கு வந்து செம்ம கோவம் வருது. போயிட்டு மாணிக்கத்தோட கழுத்தை போயிட்டு பிடிக்கிறாங்க. மாணிக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொலை நடுங்குறாங்க. விடுப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதே இடத்துல உன்னை கொன்று போட்டுருவேன், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கிறீங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என் அக்கா மொத்த குடும்பத்தையும் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சுட்டேல, இப்போது உன்னை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கி இருந்தது, இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் எல்லாருமே இருக்கும்போது இந்த ஆள் எப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு விட்டால் என் புருஷனை இங்கேயே வந்து கொன்று போட்டுருவான் போலயே, வந்து தடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் தான் போலீஸ்காரங்க வந்து பிடிக்கிறாங்க பழனியை. பழனி இருந்துக்கிட்டு போயிட்டு இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மேடம், நான் முக்கியமான ஆதாரம் கொண்டு வந்திருக்கிறேன், ஃபஸ்ட்டு இந்த ஆளை நீங்கள் வந்து உள்ளக்க பிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு செல்வமும் பாக்கியமும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் இருக்கிறாங்க. இந்த ஆள் எங்கள் கடையில் வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்தான், அந்த டைமில் நிறைய திருட்டுத்தனம் பண்ணி வச்சுருக்கிறான், அதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம், இதை பாருங்கள் உங்களுக்கே வந்து விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கவும் தான் இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் அதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம மாணிக்கம் அப்படியே கெஞ்சுறாங்க, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக இப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஏய் பாக்கியம் ஃபஸ்ட்டு கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு மாணிக்கத்தை தனியாக கூட்டு, ஏயோ நீ பேசாமல் வந்து பரவாயில்ல, நீ உள்ளக்க போ, வெளியே இருந்து என்ன பண்ண போகிற, ஆனால் அந்த குடும்பத்தை மட்டும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மாணிக்கம் வந்து பாக்கிய கன்னத்துலேயே பலார்னு ஒரு அறைய வச்சாங்க. நீ தாண்டி உன் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதே, இப்போ நீ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ரொம்பவே தப்பான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கிற, ஃபஸ்ட்டு நீ கேஸை வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பாவுமே வந்துடுறாங்க. வரும்போது கூடவே ஒரு அட்வொகேட்டையுமே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயிலுமே வந்து விஷயம் தெரிஞ்சு வந்துடுறாங்க. மயிலு பார்த்தீங்கன்னா செம்மையாக பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா உனக்கு அறிவே கிடையாதா, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையாக கேஸை வாபஸ் வாங்கு, யார் என்னை கொடுமைப்படுத்தினா, அந்த வீட்டில் என்னை எல்லாருமே ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்களே, அவங்க மேலே போயிட்டு இவ்வளோ பெரிய பொய்ப்பழியை தூக்கி போட்டிருக்கிறியே, உன்னை இந்த இடத்துலயே நான் கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு, மயில் உன் வாழ்க்கைக்காக தாண்டி இதெல்லாம் நான் பண்ணுறேன், ஏன்டி இப்படிலாம் அம்மா மேலே கோவப்படுற, எது என் வாழ்க்கைக்காக இப்படி கஷ்டப்படுத்துறதா, இவங்களை எதுக்காக இப்படிலாம் வந்து நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, பாரு எப்படி அடிச்சிருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு மயில் போயிட்டு சரவணனை வந்து பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. மாமா ரொம்பவே வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா செம்மையாக கத்துறாங்க. ஏய் ஒழுங்கு மரியாதை போயிரு, வர கோவத்துக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த இடத்துல கொன்று போட்டுட்டு நான் வந்து ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியோ கேஸை வந்து வாபஸ் வாங்கிடுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் மேலே கொஞ்சம் பாசம் இருந்துச்சு, கொஞ்சம் அக்கறையும் இருந்துச்சு. ஆனால் இனி வந்து நீங்கள் எப்போதுமே என்கிட்ட பேசவே பேசாதீங்க. ஆல்ரெடி உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக என் குடும்பத்துக்கிட்ட நான் வந்து பொய் சொல்லியிருக்கிறேன், அதுவே எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கேவலமான விஷயத்த நீங்கள் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. மீனா கிட்ட அப்படி என்ன விஷயத்த நீங்கள் மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோமதி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. ராஜி கதிர் வந்து முன் வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்க போட்டதில் 8 பவுன் மட்டும்தான் தங்கம், மற்ற எல்லாமும் வந்து கவரிங் நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே பாண்டியனுக்கு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக தான் இருக்குது. நம்ம ராஜி மீனா போயிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியன் வந்து நிறுத்துங்க, எதுவுமே பேசாதீங்கப்பா, நீங்களும் கூட நல்லாவே ஏமாத்திட்டீங்க. ராஜியை விட மீனா மேலே தான் பாண்டியன் வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. ராஜி தான் சின்ன பொண்ணு, ஆனால் உனக்கு விஷயம் தெரிஞ்சது இல்லைப்பா, தெரிஞ்சப்பே நீ வந்து சொல்லியிருந்திருக்க வேண்டியதானே, அப்போது உனக்கு குடும்பம் முக்கியம் இல்லை, அந்த மயிலு பொண்ணு தான் முக்கியமாக இருந்திருக்குது அப்படி தானே, யாரை நம்புறதுனே தெரியலை, நல்லா பண்ணிட்டேங்க வச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா வேணும்லாம் எதுவுமே பண்ணலை, அவங்க ரொம்பவே கதறி அழுதாங்க, பார்க்கவே பாவமாக இருந்துச்சு, அதனால தான் அவங்க வாழ்க்கைக்காக தான் இந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து தப்பு பண்ணிட்டோம், மறைச்சோம், அதுதான் நாங்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த கோமதி இருந்துக்கிட்டு, மீனா ஆனாலும் நீ இப்படிலாம் பண்ணியிருந்துடக்கூடாது, அன்னைக்கு கூட உங்கள் 2 பேர்த்துக்கிட்ட நான் கேட்டலை, நீங்கள் எதனால விஷயம் மறைச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட வாயை திறக்கல நீங்கள், எல்லா பேரும் இப்படியே இருங்க, வீட்டுக்கு வந்த மருமக வந்து எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. குழலி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே வந்துடாத, இனி வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசிடவே பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வேகமாக கோவத்தோட போயிடுறாரு. இங்கே நம்ம செந்தில் இருந்துக்கிட்டு மீனாவை பிடிச்சி செம்மையாக வந்து திட்டுறாரு. மீனா ரொம்பவே கதறி அழுதுகிட்டு வந்து இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சு. இந்த பாக்கியத்தை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு களி தின்ன வைக்கணும், அப்போ தான் இந்த பாக்கியம்லாம் திருந்தும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.